எந்த மீடியாவும் சப்போர்ட் செய்யவில்லை.
ஆனால் அவங்க ஏன் அம்மா பேரை சொல்லி ஓட்டு கேட்குறாங்க? அம்மாவை கொன்னது அவங்க தானே. அம்மா பேரை சொல்லி நீ ஓட்டு கேட்காத.
ஆனா எடப்பாடி பழனிசாமி டம்மி முதலமைச்சர். மதுசூதனன் ஜெயிச்சா கூட சட்டமன்றத்தில் போய் அவர் என்ன தீர்த்துக்க முடியும் சொல்லுங்க? இந்த RK நகர் தொகுதி மக்களுக்காக சாதாரணமா புறப்படல, சிங்கமா புறப்பட்டு இருக்காங்க.
வாக்காளர் விலை கொடுத்து வாங்கி கொண்டிருக்கும் தினகரனுக்காகட்டும்.
deepa அவர்கள் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக முழு மனதுடன் முழு முயற்சியுடன் இங்கே ஒரு கட்சிக்காக நாங்கள் வந்து தெரு தெருவாக ஓட்டு கேட்டு ஜெயிக்கும் எண்ணத்தில் இங்கே வந்துள்ளோம். இப்பொழுது இந்த பகுதியில் பல கட்சிகள் போட்டியிட்டு ஜெயிக்கும் வண்ணம் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஒவ்வொருவரும் என்ன முயற்சியில் ஈடுபட்டுள்ள எங்களுடைய deepa அம்மா அவர்களுக்கு எந்த மீடியாவும் சப்போர்ட் செய்யவில்லை. அவர்கள் ஒரு சில இடங்களில் மட்டுமே பிரதிபலிக்கப்படுகிறார். மற்ற இடங்களில் அவரை பற்றி பிரபலமாக பேசப்படவில்லை. ஆனால் மற்றவர்களும் அவரவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு சேனல்களை வைத்துக் கொண்டிருக்கிறார். எந்த அமைப்பு என்பதை குறிப்பிடவில்லை. டிஎம்கே மற்றும் ஏடிஎம்கே மற்றும் கேப்டன் அது போன்ற ஒவ்வொரு அமைப்புகளுக்கும் தனிப்பட்ட முறையில் சேனல்கள் உள்ளன. அதில் அவர்களை பிரபலமாக பேசிப்பட்டு வருகின்றன. அதே போன்று இந்த RK நகர் தொகுதியில் ஏடிஎம்கே வகையில் இரண்டு வகையாக பிரிக்கப்பட்டுள்ளன. அதில் ஓபிஎஸ் சார்பில் ஒன்றும், மற்றொன்று டிகே தினகரன் சார்பில் ஒன்றும். இதில் இரு தொகுதியிலுமே என்னவென்று நடக்கிறது, பணப்பட்டுவாடா மூலம் தான் ஓட்டு கேட்டு வருகின்றன. இந்த பணத்துக்கு அடிமையாக இந்த RK நகர் தொகுதி மக்கள் என்றென்றும் அடிமைப்பட மாட்டார்கள். அவர்கள் அனைவரும் deepa அவர்களின் ஓட்டை அதிகப்படியாக வெற்றி பெற செய்வார்கள் என்று நம்மளுடைய மக்கள் எந்த விதத்திலும் சூளை போட மாட்டார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த RK நகர் இடைத்தேர்தலில் வாக்கு கேட்கறதுக்காக தமிழ்நாட்டிலிருந்து ஓபிஎஸ் அணி, தினகரனோட அணி எல்லாம் வந்திருக்காங்க. அவங்க ஓட்டு கேட்கிட்டு, ஆனால் அவங்க ஏன் அம்மா பேரை சொல்லி ஓட்டு கேட்குறாங்க? அம்மாவை கொன்னது அவங்க தானே. அம்மாவை சாவடிச்சுட்டு 73 நாள் மக்கள் தெரியாமல் வச்சுட்டு அம்மா வந்து பஸ் திறப்பு விழாவில் கொடியாட்டுறாங்க. அந்த கொடியாட்டு பாப்பா வந்து மயக்கம் போடுறாங்க. அதுக்கு பிற்பாடு 73ஆம் நாள் நீங்கள் வந்து அம்மாவோட பணத்தை தான் காட்டுனீங்களா வழியே, பிரேதத்தை காட்டுனீங்களா வழியே, இதுக்கிடையில் மக்கள்கிட்ட யார்கிட்டாலும் நீங்கள் காட்டுனீங்களா? உங்களுக்கு மனசாட்சி இருந்தால், அம்மா பேரை சொல்லி வெக்கம் இருந்தால், மானம் இருந்தால் நீங்கள் ஓட்டு கேட்க வேண்டாம். ஓபிஎஸ் பேரை சொல்லி கேளு, சசிகலா பேரை சொல்லி கேளு, அது உன்னுடைய உரிமை, உன்னோட ரைட். அதை நாங்கள் கேட்கல. நீ மானம் மரியாதை ரத்தத்தில் நல்ல ரத்தம் ஓடுனா, நீ வந்து உண்மையானவனாக இருந்தால் உப்பு போட்டு சோறு தின்னா அது இருந்தால் அம்மா பேரை சொல்லி நீ ஓட்டு கேட்காத. அதுக்கு மேலே பணம் கொடுத்து ஓட்டு வாங்கினீன்னா பணம் வாங்கிக்குவாங்களா மக்கள்? அவ்வளோ வந்து இந்த பணம் யாருக்கு சேர வேணும்? யார் பணம்? இந்த பணம் யார் வேணும்? மக்கள் பணம். அதே சமயத்தில் அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தால் அது உங்களோட ஏமாளித்தனம். மக்கள் வந்து இப்போலாம் அவ்வளோ வந்து மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க, ரொம்ப விவரமாக இருக்காங்க. அந்த விவரத்தை இன்னும் எங்கள் மக்கள் எல்லாம் நாங்களாம் வந்துருக்கோம் உங்களுக்கு எடுத்து சொல்லி நாங்கள் வெற்றி பெறுவோம். தீபமாக தான் வெற்றி பெறுவாங்க, வெற்றி மேல் வெற்றி பெறுவாங்க. இந்த நாட்டுக்கு அடுத்த முதலமைச்சரே தீபமாக தான் அவங்க வர போகிறாங்க.
அம்மாவை கொன்னதை விசாரணை
இப்போ கண்டிப்பாக இன்னும் என்கொயரி கோர்ட்டு இவங்க எல்லாம் விசாரணை பண்ணி இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இவங்களுக்கெல்லாம் தண்டனை வாங்கி கொடுக்கணும்னா இந்த RK நகர் தொகுதி மக்கள் நல்லா சிந்திச்சு படித்தவங்க, அறிவாளிகள், நல்ல நிபுணர்கள் இந்த RK நகரில் நிறைய இருப்பாங்க. இவங்கெல்லாம் சிந்திச்சு செயல்பட்டு இந்த வாக்களிக்க போகும்போது பணத்துக்கோ காசுக்கோ அடிபணியாமல் இந்த நீதி வேணும், அம்மா சாவுக்கு நீதி வேணும், அந்த நீதி கிடைக்கணும். அதுக்கு நீங்களாம் வாக்களித்து பெருவாரியான ஓட்டில் தீபம்மா ஜெயிச்சா அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்போம்.
தினகரன் எதுக்கு இங்க நிக்கிறாருன்னு தெரியல. என்ன காரணம்னா, அவர் இந்த இடத்துல ஜெயிச்சு அவரை முதலமைச்சர் ஆக்குறது தான் சசிகலாவுடைய குறிக்கோள். அவங்க ஜெயிலுக்கு போனாலும் தமிழ்நாட்டை சூறையாட தான் பார்க்கறதுக்கு தினகரனை இந்த RK நகர் தொகுதியில் நிற்க வச்சு ஜெயிக்க வச்சு முதலமைச்சர் ஆக்கணுன்ட்டு தான் அவங்களோட விருப்பம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி டம்மி முதலமைச்சர். அவர் உண்மையான முதலமைச்சர் கிடையாது. ஏன்னா அவங்க உறவோ என்ன இதுவோ எந்த இதுவும் தெரியாது நமக்கு. இதுதான் மெயின் காரணம். RK நகரில் தொகுதியில் தினகரனுக்கு ஜெயிச்சு அவனுக்கு முதலமைச்சர் ஆகணும்னு தான் வெறி வேற தான். ஆனால் அவனை முதலமைச்சர் ஆகிறதுக்கு RK நகர் தொகுதி மக்கள் ஒரு காலம் ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே ஜெயலலிதா அம்மா 2 முறை இந்த இடத்துல ஜெயிச்சு முதலமைச்சராக இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியும் யாருக்கு ஓட்டு போடணும் யாருக்கு ஓட்டு போடக்கூடாதுன்ட்டு. அம்மாவுடைய ஒரே வாரிசு, ஒரே ரத்த சொந்தம், அம்மாவுடைய அண்ணன் மகள்ன்ற காரணத்துக்காக தீபா அம்மாவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அதனால படகு சின்னத்துல ஓட்டு போட்டு அவங்களுக்கு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறணும்ட்டு இந்த RK நகர் மக்களை பாதம் தொட்டு பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். வேற எதுவுமே கிடையாது. RK நகர் தொகுதி மக்களுக்கு எல்லாமே தெரியும், எல்லாமே தெரியும். எல்லாரும் படிச்சவங்க, மீனவ மக்கள் எல்லாம் இந்த RK நகர் தொகுதி மக்களை அம்மா எவ்வளவு செஞ்சிருக்காங்க, எவ்வளவு நன்மை செஞ்சாங்க எல்லாமே தெரியும். ஆனா ஓபிஎஸ் சொல்லக்கூடாது, வேணா வயசுல பெரியவர், அவர் மரியாதை அவரை காப்பாத்திக்கணும். மதுசூதனனுக்கு சட்டமன்றம் போறதுக்கு வயசு கிடையாது. ஏன் அம்மா உயிரோட இருக்கும்போது 2 வாட்டி நிக்க கூடாது சட்டமன்றத்துக்கு? எதுக்கு இப்போ வந்து நிக்கிறாரு சொல்லுங்க? எதுக்கு நிக்கிறாரு? சசிகலா கிட்ட என்ன கும்பிடு போட்டாரு? இப்ப அவரால் ஓட்டு கேட்டு சரி, சப்போஸ் அவர் மதுசூதனன் ஜெயிச்சா கூட சட்டமன்றத்துல போய் அவர் என்ன தீர்த்துக்க முடியும் சொல்லுங்க இந்த RK நகர் தொகுதி மக்களுக்காக? deepa அம்மா வந்து படிச்சவங்க, 2 MA முடிச்சவங்க, MPhil முடிச்சிருக்காங்க, ஜேர்னலிசம் மீடியா லண்டன்ல படிச்சிருக்கிறாங்க. RK நகர் தொகுதி வாக்காளர் பெருமக்களை நல்லா சிந்திச்சு பாருங்க. நான் இது வந்து அரசியல் ஆதாயத்துக்காக பேசல, அம்மாவுடைய உண்மையான வாரிசு. ஆனா தயவு செய்து மறந்துடாதீங்க, அம்மா முகத்தை பாருங்க. நமக்காக எல்லாத்தையும் அர்ப்பணிச்சுட்டு வந்துட்டு நமக்காக அன்னைக்கு வந்து ஓட்டு கேட்டாங்க. இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் ஓட்டு கேட்க அம்மா புறப்பட்டாங்க. சாதாரணமா புறப்படல, சிங்கமா புறப்பட்டு இருக்காங்க.
சிங்கமா புறப்பட்டுருக்காங்க, சிங்கத்துக்கு சிங்கமா புறப்பட்டுருக்காங்க. அம்மா ஒரு சிங்கம்னா இவங்க குட்டி ஜெயலலிதா அம்மா புறப்பட்டுருக்காங்க. தயவுசெய்து வாக்காளர் பெருமக்களே, ஆர்கே தொகுதி வாக்காளர் பெருமக்களே, உங்களை நான் தயவுசெய்து உங்க பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன். அவங்களுக்கு படகு சின்னத்தில் ஓட்டு போட்டு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் அவங்கள வெற்றி பெற்று அவங்கள சட்டமன்றத்துக்குள்ள அனுப்ப வேண்டியது உங்க கடமை. வேட்பாளரான அவங்க கிட்ட கொடுத்துட்டோம், ஆனா சட்டமன்ற உறுப்பினராக கொடுக்க வேண்டியது, சட்டமன்றத்துக்கு அனுப்ப வேண்டியது உங்களோட கடமை.
இந்த RK நகர் தேர்தலிலே ஆண்ட முடிந்த கட்சிகளுக்கும் சரி, ஆண்டு கொண்டிருக்கிற கட்சிகளுக்கும் சவாலாக இன்று தமிழ்நாட்டிலே ஒரு இளம் புயலாக கிளம்பியுள்ள எங்களது இளைய புரட்சித் தலைவர் deepa அம்மா அவர்களை சட்டசபைக்கு செல்லும் வரை நாங்கள் ஓய மாட்டோம் என்று சபதம் எடுத்து தமிழ்நாட்டிலே இருந்து பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் பலாயிரக்கணக்கானோர் இன்று சென்னை RK நகர் தொகுதியில் திரண்டுள்ளோம். நாங்கள் எந்த ஒரு காரணத்திற்காகவும் அம்மாவின் உண்மை விசுவாசிகளை விட்டுவிடக்கூடாது என்பதற்காகவும் அம்மாவின் உண்மையான இரத்த சொந்தமான எங்களது இளைய புரட்சித் தலைவர் deepa அம்மா அவர்களின் பின்னணியில் இருந்து இந்த RK நகர் தொகுதி மக்களின் பல்வேறு பிரச்சனைகளை தீர்த்து நம்மளுக்கெல்லாம் சவாலாக விளங்கி கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, ஏனைய இதர கட்சிகளுக்கும் சரி, இன்று தமிழ்நாட்டிலே மட்டுமின்றி இந்தியாவை எதிர்பார்க்கும் ஒரு தொகுதியாக நமது RK நகர் தொகுதி விளங்கி கொண்டிருக்கிறது. இந்த தொகுதியிலே பல லட்சங்களை இறைத்து பல கோடிகளை இறைத்து வாக்கு என்கிற பெயரில் வாக்காளர்களை விலை கொடுத்து வாங்கி கொண்டிருக்கும் தினகரனுக்காகட்டும், ஆட்சியிலே இருந்து கொண்டு பல கோடிகளை சம்பாதித்து வைத்துக் கொண்டிருக்கின்ற OPS அவர்களுக்கும் சரி, இந்த மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் என்பது மட்டும் இந்த RK நகர் தொகுதி தேர்தல் ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் RK நகர் தொகுதி மக்கள் நாங்கள் சென்ற பகுதிகளில் எல்லாம் பார்த்தால் இன்று சின்னம் இதுவரை தெரியாமல் இருந்தார்கள். இன்றைக்கு அவருடைய தொழிலான, அதாவது புரட்சி தலைவரின் சின்னமான படகு சின்னம் என்பதை மனதில் கொண்டு பலாயிரம் ஓட்டுகளை அவர்களுக்கு அளிக்க தயாராக உள்ளார்கள் என்பதை உங்களை சொல்லிக்கொண்டு உங்களுடைய சின்னமாம் படகு சின்னம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்.
இதற்கு முன்னாடி மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு எப்படி ஆதரவு கொடுத்து அவர்களை இந்த இடத்திலே RK நகர் பகுதியிலே அவர்களை இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே அவர்கள் வென்றார்களோ, அதே போல் அம்மாவின் இரத்த வாரிசான எம்ஜிஆர் அம்மா deepa பேரவையின் திரு deepa அம்மா அவர்களை RK நகர் வேட்பாளர் அவர்களுக்கு படகு சின்னத்திலே எங்கள் உழைப்பாளர்களும் கட்டிட அமைப்பாளர்களும் அமைப்பு சாரா அமைப்பாளர்களும் அனைவரும் அவர்களுக்கு வாக்களித்து வெற்றி பெறுவோம் என்பதை, அவர்களுக்கு ஆதரவு அளிப்போம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எஸ் வெப் டிவி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.